போலந்து புறப்பட்டார் பிரதமர் மோடி. அங்கிருந்தபடியே ரயிலில் உக்ரைனுக்கு பயணம். போர் நிறுத்தத்தில் மாற்றம் ஏற்படுமா? பிரதமர் மோடி 3 நாள் அரசுமுறை பயணமாக இன்று போலந்து புறப்பட்டு சென்றிருக்கிறார். அங்கிருந்தபடியே போலந்தின் அண்டை நாடான உக்ரைனுக்கு ரயிலில் செல்கிறார். அங்கு அந்த நாட்டினுடைய பிரதமர் மற்றும் அதிபரை சந்தித்து பேசுகிறார். இதனைத் தொடர்ந்து வார்சாவில் இந்திய வம்சாவளியினர் மற்றும் தொழிலதிபர்களை சந்தித்து உரையாற்றுகிறார் பிரதமர் மோடி. பிரதமர் மோடி 45 ஆண்டுகளுக்கு பிறகு போலந்து நாட்டிற்கு செல்கிறார். இதனை முன்னிட்டு பிரதமர் மோடியை வரவேற்க தீவிர ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. போலந்து இந்தியா தூதரக உறவின் 70 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் பிரதமர் மோடியின் இந்த பயணம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. போலந்திற்கு 2 நாட்கள் செல்லும் பிரதமர் மோடி அங்கிருந்து அண்டை நாடான உக்ரைனுக்கு ரயிலில் செல்லவிருக்கிறார். அதுவும் 10 மணி நேரம் பயணித்து வரும் 23ஆம் தேதி Ukraine செல்கிறார் பிரதமர் மோடி. Ukraine தலைநகரில் அந்த நாட்டு அதிபர் zelensky யை சந்தித்து பிரதமர் மோடி பேசவிருக்கிறார். அப்போது ரஷ்யா Ukraine இடையேயான போர் நிறுத்தம் குறித்து ஆலோசிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் மோடி 3வது முறையாக பதவியேற்ற பிறகு கடந்த ஜூலை மாதம் ரஷ்யா சென்றார். அப்போது அதிபர் புட்டினை சந்தித்து பேசினார். ரஷ்ய அதிபர் புட்டினுடனான சந்திப்பை Ukraine அதிபர் zelensky ரொம்பவே கடுமையா விமர்சனம் செஞ்சிருந்தாரு. ஒரு ஜனநாயக நாடுல உலகத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஜனநாயக நாடுகளான இந்தியா இப்படி அதிகாரமிக்க போரை செய்து கொண்டிருக்கக்கூடிய ரஷ்யாவிடம் போய் பேசியிருப்பது வேதனை அளிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. இந்த நிலையில வரலாற்று பயணமாக Ukraine செல்கிறார் மோடி. தற்போது ரஷ்யா Ukraine இடையே போர் ரொம்பவே உக்கிரமாக இருக்கக்கூடிய சூழல்ல விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல பிரதமர் மோடி விமானத்தில் செல்வது அவ்வளவு பாதுகாப்பானது இல்லை அப்படிங்கிறதுனால போலந்திலிருந்து உக்ரைனுக்கு பிரதமர் மோடி ரயிலில் செல்லவிருக்கிறார். ட்ரெயின் ஃபோர்ஸ் ஒன் என்ற சொகுசு ரயில் அனைத்து வசதிகளும் செய்து தந்திருக்கிறது. இந்த ரயில் அதிகபட்ச பாதுகாப்பு அம்சங்களை கொண்டுள்ளது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், பிரான்ஸ் அதிபர் மேக்ரான், ஜெர்மன் தலைவர் ஓலப் ஷோல்ஸ் ஆகியோரும் இந்த ரயிலில் தான் Ukraine சென்றனர் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. பிரதமர் மோடி Ukraine சென்றிருக்கக்கூடிய இந்த சூழல்ல போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தை நடத்தப்படுமா? இந்தியா எப்பவுமே ஒரு அமைதியை விரும்பக்கூடிய நாடு அப்படிங்கிறதுனால இந்தியாவினுடைய தலையீடு இந்த போர் மாற்றத்துல ஏதேனும் தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிலவிட்டு இருக்கு. பிரதமர் மோடி அங்க போய் என்ன பேச போறாரு, அதற்கு ரஷ்யாவும் உக்ரைனும் என்ன ரியாக்ட் பண்ண போறாங்க, போர் நிறுத்தம் சாத்தியமா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகள் அங்க நடக்க இருக்கு. அங்க பிரதமர் மோடி என்ன பேச போறாரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் இருக்கு.